இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சந்திர கிரகணம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அறிவியல் படி என்னன்னோ ஜோதிடப்படி கிரகணம்னா என்னன்னு சுருக்கமா சொல்லிடுறேன். அறிவியல் படி சந்திர கிரகணம்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வர்றப்போ பூமியோட நிழல் சந்திரன் மேல விழும். அப்போ ஒரு சில மணி நேரங்களுக்கு சந்திரன் முழுமையாவோ பகுதியாவோ மறைக்கப்படுங்க. இத இங்கிலீஷ்ல லூனார் எக்லிப்ஸ்னு சொல்றோம். இத ஜோதிடத்துல எப்படி சொல்றாங்கன்னா ராகு கேதுங்கிற ரெண்டு நிழல் கிரகங்களை மையமா வச்சு சொல்றாங்க. இதுக்கு ஒரு புராண கதை கூட இருக்குங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தம் பங்கு பிரிச்சு கொடுக்கும்போது நடந்த தகராறுல மகாவிஷ்ணு சுவர்பானுங்கிற அசுரனோட தலைய தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால துண்டிச்சிருவாருங்க. இதுக்கு காரணம் சூரியனும் சந்திரனும் தான் சொல்லி அவங்கள பழி வாங்குறதுக்காக வருஷத்துல நாலு முறை கிரகணம் ஏற்படுத்திக்க சிவபெருமான் கிட்ட துண்டிக்கப்பட்ட அந்த சுவர்பானுடைய தலையும் உடம்பும் அனுமதி வாங்கிடுறாங்க. அந்த தலையை ராகுன்னு உடம்ப கேதுன்னும் ஜோதிடம் சொல்லுதுங்க. இந்த முழு கதையை வேற ஒரு தனி வீடியோவா பதிவு செய்யறேன், ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அப்ப ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது இந்த ரெண்டு நிழல் கிரகங்கள் தான் கிரகணத்தை உருவாக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகணமா இருந்தாலும் சந்திர கிரகணமா இருந்தாலும் ராகு கேதுக்கள் கூட சூரிய சந்திரர்கள் சேர்றதுனால தாங்க ஏற்படும். நவ கிரகங்கள்லயே வலிமையானது இந்த ராகு கேதுக்கள் தான். இந்த சூரிய மண்டலத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரியனையும் பூமிக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரனையும் ஒரு சில நாளிகை மறைக்கக்கூடிய வல்லமை ராகுவுக்கும் கேதுவுக்கும் தாங்க இருக்கு. ஜோதிடப்படி ராகு கூட சூரியன் அல்லது சந்திரன் ஒருவர் சேர்ந்து கேது கூட இன்னொருத்தர் சேர்ந்து இருக்கிற நிலையில ஏற்படக்கூடியதுதாங்க சந்திர கிரகணம். ராகுவும் கேதுவும் எப்பவும் எதிர் எதிர் வீட்டுல தான் இருப்பாங்க. அதாவது ராகு இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து நேர் எதிர் ஏழாம் வீட்டுல தான் கேது இருப்பாரு. அதே மாதிரி கேது இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து நேர் எதிர் வீடான ஏழாம் வீட்டுல தான் ராகு இருப்பாரு. அப்போ முன்னாடி சொன்ன மாதிரி ராகு கூட சந்திரன் சேர்ந்து கேது கூட சூரியன் சேரணும்னாலும், ராகு கூட சூரியன் சேர்ந்து கேது கூட சந்திரன் சேரணும்னாலும் சூரியனும் சந்திரனும் நேர் எதிர் வீடுகள்ல இருக்கணுங்க. இதைத்தான் பௌர்ணமின்னு சொல்றோம். சூரிய கிரகணத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். சூரியனும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்த அமாவாசை நாள் அன்னைக்கு ராகுவோ கேதுவோ கூட சேர்ந்து ஒரே ராசியில இருக்கிறதாங்க சூரிய கிரகணம். ஜோதிடத்துக்கும் அறிவியலுக்கும் ஒத்து போற ஒரு விஷயம் என்னன்னா சந்திர கிரகணம் பௌர்ணமியிலையும் சூரிய கிரகணம் அமாவாசையிலும் நடக்கணுங்கிறது தாங்க. ஜோதிடமும் சரி அறிவியலும் சரி இதை தான் சொல்லுது. இது அறிவியல் டெலஸ்கோப் எல்லாம் வச்சு பார்த்து சொன்னது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம வேத ஜோதிடத்தை உருவாக்கின முன்னோர்கள் அவங்க மெய்ஞானத்தாலேயே பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்கன்னா நம்ம நாடு ஜோதிடத்துல எவ்வளவு முன்னோடியே இருந்திருக்காங்கன்னு பாருங்க. கிரகணத்தோட விளக்கங்களை பார்த்தோம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை நடக்கக்கூடிய சந்திர கிரகண நேரத்தை பத்தி பாத்திரலாங்க. இது ஒரு பகுதி சந்திர கிரகணங்க.
இந்த கிரகணத்தப்போ சந்திரன் முழுமையா மறைக்கப்பட மாட்டாரு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலையில ஆறு பன்னெண்டு மணிக்கு தொடங்கி காலை பத்து பதினேழு மணி வரைக்கும் சந்திர கிரகணம் நடக்குதுங்க. இது சென்னை ஜிஎம்டி நேரத்தை மையமா வச்சு சொல்லப்பட்ட நேர குறிப்புங்க. அடுத்த கேள்வி, இந்த கிரகணம் இந்தியாவுல தெரியுமாங்கிறது தான். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்தியால தெரியாதுங்க. மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதி வரைக்கும் தான் தெரியும். அதனாலதான் சந்திர கிரகணத்துடைய நேரம் நமக்கு காலை நேரமான பகல்ல வந்திருக்குங்க. அடுத்த கேள்வி, இந்த கிரகணத்தினால ஏதும் பாதிப்பு இருக்கா? ஆமாம், இருக்குங்க. நேரடி பாதிப்பு கிடையாது. ஆனா ராசி மண்டலத்துல ஒரு சில ராசிகளை இந்த சந்திர கிரகணம் பாதிக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத நேரத்துல கிரகணம் நடந்தாலும் வேற ஏதோ ஒரு நாட்டுல இந்த கிரகணம் தெரியும். அதோட சந்திரன் ராகு இருக்கக்கூடிய பாகையை கடந்து தான் போறாருங்க. அப்போ கிரகணத்துல சிக்கி அதுக்கப்புறம் தான் மீண்டு வர்றாரு. சோ இந்த சந்திர கிரகணத்தால சில ராசிகளுக்கு பாதிப்பு இருக்குதுங்க. அடுத்த கேள்வி, சந்திர கிரகணத்தினால எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படுங்கிறது தான். அதுக்கான பதில் இந்த சந்திர கிரகணம் எந்த ராசியில நடக்குதுங்கிறத வச்சுதாங்க. அதை தெரிஞ்சுக்க முதல்ல ராகுவும் கேதுவும் இன்னைக்கு தேதியில எந்த ராசியில இருக்காங்கன்னு பார்க்கணும். ராகு மீன ராசியில சஞ்சாரம் செய்யறாரு, கேது கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்காருன்னு பார்க்கணும். இது புரட்டாசி மாசம்ங்கிறதுனால சூரியன் கன்னி ராசியில இருப்பாரு. அப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சந்திரன் அதுக்கு நேர் எதிர் ஏழாம் ராசியான மீன ராசியில தான் இருக்கணும். ஆமாங்க, சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல சஞ்சரிக்கும் போதுதான் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. அப்ப மீனத்துல ராகு சந்திரன், கன்னியில சூரியன் கேது இருக்கக்கூடிய நிலையில வர்ற இந்த சந்திர கிரகணத்தால முதல்ல கிரகண தோஷம் அடைகிற மீனராசி கன்னிராசி பாதிக்கப்படுங்க. சந்திர கிரகணங்கிறதுனாலையும் மீனராசிக்கு ஐந்தாம் திரிகோண வீடா வர்றதுனாலையும் சந்திரனுடைய சொந்த வீடான கடகராசிக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்குங்க. அடுத்து மீனராசிக்கு இன்னொரு திரிகோண வீடான விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்குங்க. மீனம், கடகம், விருச்சிகம் இந்த மூணு ராசிகளும் நீர் ராசிகள். மூணு ராசிகளுக்குமே வந்து இந்த சந்திர கிரகணத்தினால பாதிப்பு இருக்குங்க. அடுத்து கிரகணம் ஏற்பட்ட நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்குங்க. அதாவது கும்பராசியில இருக்கிற பூரட்டாதி ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் இந்த மூணு பாதங்களையும் சேர்த்துதாங்க மொத்தமா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அது இல்லாம குருவுடைய வேறு ரெண்டு நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்குங்க. இது ராசி நட்சத்திரங்களுக்கான பலன். இது இல்லாம அவரவர் சொந்த ஜாதகத்துல ராகு சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு இருக்குங்க. அதுவும் குறிப்பா இந்த சந்திரன் ராகு சேர்க்கை முன்ன சொன்ன மீனம், கடகம், விருச்சிகம் ராசியில இருக்கிற ஜாதகர்களுக்கு இந்த செப்டம்பர் பதினெட்டுல நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தினால பாதிப்பு இருக்குங்க.
ஜாதகத்துல சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களும், ஜாதகத்துல சந்திரன் நீச்சமா இருக்கிறவங்களும், அதாவது விருச்சிக ராசிக்காரங்களும் கிரகண காலமான காலை ஆறு பன்னெண்டு மணியில இருந்து காலை பத்து பதினேழு மணி வரை இருக்கிற காலகட்டத்துல பயணம் செய்யறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இந்த கிரகண நேரத்துல ஒரு சிலருக்கு தலைவலி, சோர்வு, களைப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். அதனால முன்ன சொன்ன அமைப்புடையவர்கள் பயணத்தை தவிர்த்தரணுங்க. பொதுவாகவே ராகுவுக்கு உரிய ராகு காலத்திலையும் கேதுவுக்கு உரிய யமகண்டத்திலையும் எந்த ஒரு சுபகாரியமும் புது முயற்சிகளும் புது ஒப்பந்தங்களும் பயணங்களும் செய்ய மாட்டோங்க. அதே மாதிரிதாங்க ராகு கேதுக்களுடைய கை மேலோங்கி இருக்கக்கூடிய கிரகண காலகட்டத்திலையும் சுபகாரியங்கள் புது ஒப்பந்தங்கள் செய்யக்கூடாதுங்க. அது இந்த சந்திர கிரகணத்துக்கும் பொருந்தும். இந்த நேரத்துல சாப்பாட்டுல விஷக்கிருமிகள் பெருக்கம் அதிகமா இருக்குங்கிறதுனால உணவு உண்பதையும் தண்ணீர் குடிக்கிறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சமைத்த உணவுகளை கிரகணம் முடிஞ்சு உண்ணக்கூடாதுங்க. தண்ணீரா இருந்தா அதுல கொஞ்சம் துளசிய கிரகண நேரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சுட்டா கிரகணம் முடிஞ்சு அந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாங்க. இது தவிர நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கர்ப்பிணிகள் இந்த நேரத்துல வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லதுங்க. இந்த சந்திர கிரகணம் நேரடியா இந்தியால தெரியலனாலும் ஒரு நாலு மணி நேரம் தானேங்க, பாதுகாப்பா இருக்கிறதுல தப்பில்லை. சரிங்க, கிரகண நேரத்துல என்ன செய்யலாம்னா தெய்வ வழிபாடு செய்யலாம், காயத்ரி மந்திரம் ஜபிக்கலாம், முக்கியமா துர்க்கை வழிபாடு செய்யலாம். செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை நடக்க போற சந்திர கிரகணத்துடைய பாதிப்பை பத்தி இந்த வீடியோல பார்த்தோங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.